சொன்னால மாவு வகையிலே வந்து சத்து வகையான மாவு வந்து இந்த மாவு தாங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை சொன்னா யாருக்கும் பிடிக்காதுல்ல, அதே மாதிரி நல்ல விதமான இந்த மாவும் யாருக்குமே பிடிக்காம போயிருச்சு. அதனாலதான் இந்த மாவுகளை வந்து இப்போ வந்து கழுதைகளுக்கும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கரைச்சு ஊத்துறாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம காலை டீக்கு தான் சத்து மாவு எடுத்திருக்கோம். அந்த சத்து மாவுல புடி கொழுக்கட்டை வச்சு நம்ம காலை டீ குடும்பத்தோட குடிக்க போறோங்க. இப்போ வாங்க சத்து மாவுல கொழுக்கட்டை வைக்கலாம். சத்து மாவுல நம்ம கொழுக்கட்டை வைக்கிறதுனால தண்ணியை அடுப்புல கொதிக்க போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு தண்ணி கொதிச்சு வரக்குள்ள நம்ம மாவு விரைவு எடுத்துக்கிறோம். இது சத்து மாவை நம்ம தட்டிக்கிறோங்க. சத்து மாவுல இனிப்பு இருக்குங்க. தேவைப்பட்டா இனிப்பு சேர்க்கலாம், தேவையில்லைன்னா இனிப்பு சேர்க்க தேவையில்லை. நாங்கள் கொஞ்சம் வாய்க்கு ருசிக்கு சீனி சேர்க்க போகிறோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குருவோங்க வாய்க்கு ருசிக்கு. நம்ம திருவி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்கிருவோங்க. சொந்தங்களை நம்ம சத்து மாவை விரவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. தண்ணி நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. நம்ம கொழுக்கட்டை அவிச்சு எடுத்துக்கிறோங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, காலையில வெள்ளனையே தூங்கி எந்திரிச்சு செனியும் நானும் வந்து சத்து மாவுல வந்து பொடி கொலக்காட்டை அவிச்சு டீ போட்டு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தகப்பல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க. திங்க ஆரம்பிச்சு எவ்வளவு பேச்சு வர மாட்டுக்கு. தகப்பலையா இப்படி கிளாஸ் எடுத்துக்கிறீங்க,
எடுத்துட்டோம்.
எடுங்க, அப்படி பிடிங்க, கொலக்கட்டை எடுங்க, அப்படி ஒரு கடி.
எடுத்துட்டோம்.
சொன்னால மாவு வகையிலே வந்து சத்து வகையான மாவு வந்து இந்த மாவு தாங்க. அதனாலதான் இந்த மாவுக்கு வந்து சத்து மாவுமே பேர் வச்சிருக்காங்க. இந்த சத்து மாவு வந்து மக்களுடைய ஆரோக்கியத்திற்காக வந்து கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்டு பால்வாடி ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து இலவசமா கவர்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இலவசமா கொடுத்தாலும் மக்கள் யாருமே இந்த மாவை வாங்கி வந்து பயன்படல. ஏன்னா நல்ல விஷயங்களை சொன்னா யாருக்கும் பிடிக்காதுல, அதே மாதிரி நல்ல விதமான இந்த மாவும் யாருக்குமே பிடிக்காம போயிருச்சு. அதனாலதான் இந்த மாவுகளை வந்து இப்போ வந்து கழுதைகளுக்கும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கரைச்சு ஊத்துறாங்க. நம்ம உடலுக்கு வந்து சத்து கொடுக்கக்கூடிய மாவை வந்து ஆடும் மாடுகளும் கழுதைகளுக்கு நம்ம வந்து கரைச்சு ஊத்திட்டு நம்ம உடலுக்கு பயன் இல்லாத மாவுகள்ல தான் நம்ம பலகாரம் பண்ணி இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து நான் உங்க எல்லாத்துலயுமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா வந்து சத்தான பொருட்களை வந்து வாரத்துக்கு ஒரு முறைனாலும் பயன்படுத்துங்க. அதே இது கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்டு நம்மளுக்கு இலவசமா கொடுக்கக்கூடிய சத்து மாவு தான்.
நமக்கு எப்படி இந்த சத்து மாவு வந்து கிடைச்சிச்சுன்னா வந்து நம்ம நிஸ்மா பாப்பாவும் தியா பாப்பா வந்து பால்வாடி ஸ்கூலுக்கு போவாங்க. அந்த பால்வாடி ஸ்கூல் டீச்சர் வந்து நம்ம சேனலை வந்து ரொம்பவே விரும்பி பார்ப்பாங்க. அவங்க தான் அகானா பாப்பாவுக்கு வந்து தடுப்பூசி போட போகும்போது வந்து ஒரு ஆறு பாக்கெட் சத்து மாவை எடுத்து இந்த சத்து மாவுல வந்து என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்றத ஒரு வீடியோ பதிவா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்காகத்தான் முழுக்க முழுக்க இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றாங்க.
அப்பா
தங்க பிள்ளைகளா எப்படா இருக்கு? செம்மையா இருக்குன்னு சொல்றீங்க. இன்னும் யாருமே கொலக்கடை திங்கல.
சாப்பிட முடியாதானே?
சாப்பிட முடிஞ்சா தானவா? இப்படி சத்தான மாவுகள்ல நம்ம எவ்வளவுதான் பலகாரம் பண்ணி கொடுத்தாலும் யாருமே விரும்பி சாப்பிடுறது இல்லை. ஏன்னா இது வந்து நல்ல பொருள் இல்ல. இதே கெடுதியான பொருளை வந்து சமைச்சு கொடுத்தோம்னா உடனே சாப்பிடுவீங்க. இப்படி நம்ம நல்ல பொருட்களை எல்லாம் ஒதுக்குறதுனாலதான் நல்ல பொருள்கள் எல்லாமே ஆடு மாடுகளுக்கு போகுது. நம்ம ஆடு மாடுகளுக்கு போடுறத நம்ம சாப்பிடுறோம். உலகம் அப்படித்தான் மாறி கிடக்குது. சாப்பிடுங்க தா, சத்து மாவு கொழுக்கட்டை ரொம்ப நல்லது தா.
அக்கா
மாவை பச்சையா கூட சாப்பிடலாம். இந்த மாவை சும்மா சும்மா அள்ளி பச்சையா கூட சாப்பிடலாம். உனக்காகத்தானே டீச்சர் இந்த மாவு கொடுத்தாங்க. இதை சாப்பிட்டா தானே உனக்கு உடம்பு நல்லா இருக்கும்.
முடியாது அம்மா.
அவன் முடியெல்லாம் வளர்ந்துரும். சத்தான பொருள் சாப்பிட்டா முடியெல்லாம் வளர்ந்துரும்.
அப்பா
நீ மூத்த பிள்ளையா பிறந்துட்டு இன்னைக்கு ரெண்டாவது உள்ள மாதிரி இருக்க, தீயாவை பாரு மூத்த உள்ள மாதிரி இருக்கா.
அப்பா அக்கா
மக்களுமே அப்படித்தான் கேட்காங்க, எது மூத்த உள்ளேன்னு கேட்கறாங்க.
அம்மா
உன்னைய சொன்னா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, தீயாவை தான் மூத்த பிள்ளையா பாக்குறாங்க.
அப்பா
சத்தான பொருள் தான் அப்பா ரெடி பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிடணும். என்னம்மா?
அப்பா
ம், சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
அம்மா அக்கா அப்பா
அம்மா பழக்கம் கொடுக்குது.
ம்.
அம்மா அப்பா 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 அக்கா அம்மா
அம்மா சொன்னத அம்மா சொன்ன மறுக்கிறாங்க.
அகானம்மா,
அம்மா அப்பா அப்பா அக்கா அக்கா தெரியுதா அக்கா?
அகானம்மா.
ஆ கூப்பிடு அக்காவை.
சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்றத சொல்லி முடி.
ம் சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க அவிச்ச சத்துமா கொழுக்கட்டை எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேற்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ நம்ம பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.